Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இந்த சரிவில் எந்த பங்குகளை வாங்கலாம்? மார்க்கெட் தொடர்ந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் ஏழு எட்டு நாள் தொடர்ந்து கீழே வந்துட்டு எங்கே போகும் அப்படின்ற இடத்துல நம்மளை விட்டுருக்கு. இந்த இடத்துலேருந்து என்ன செய்யறது? இந்த சரிவை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்? என்ன மாதிரியான பங்குகளை வாங்கலாம்? வாங்க பேசலாம். ஃபஸ்ட்டு, மார்க்கெட் கீழே விழும்போது நம்ம பணம் எங்கே போகணும் அப்படின்றதுல ஒரு தெளிவு இருக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து மார்க்கெட் இறங்கும்போது நம்ம பணத்தை எந்த இடத்துல போட்டால் சேஃப்? அதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஸோ சேஃப்டி பார்த்து யோசிக்கும் போது சின்ன கம்பெனியை வாங்குறது பெட்டரா அல்லது பெரிய கம்பெனியை வாங்குறது பெட்டராங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டு தான் ஆகணும். கடந்த சில மாதங்களாகவே பெரிய கம்பெனிலாம் வாங்கினா ஸ்மால் கேப் சின்ன கம்பெனியை வாங்கினா நிறைய வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்ற ஒரே ஃபோக்கஸில் எல்லாருமே இருந்திருக்குன்றதை மறுக்கவே முடியாது. ஆனால் ஸ்மால் கம்பெனிஸ் சில சூழ்நிலைகளில் பிக் கம்பெனிஸ் அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. அது என்ன மாதிரி சூழ்நிலை? ஒன்று, ரா மெட்டீரியல் இன்புட்ஸ் விலையெல்லாம் தொடர்ந்து ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை, எனர்ஜி காஸ்ட் ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை, வட்டி விகிதங்கள் கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை நோக்கி தானே நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சின்ன கம்பெனிஸை விட பெரிய கம்பெனிஸ் ஸ்டேபிளாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கடந்த ஒரு மாதத்தில் எஃப்ஐஎஸ்னுடைய செல்லிங்கில் அதிகமாக விழுந்த பங்குகள் அப்படின்னு சொன்னாக்கா பெரிய பங்குகளை சொல்லலாம். லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் நிறைய விழுந்திருக்கு. அதுவும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கக்கூடிய ஒரு லீடர். உதாரணத்துக்கு பேங்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா private banking இல் உள்ள லீடர்ஸ் நிறையவே சரிஞ்சிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு செக்டார்லையும் உள்ள லீடர்ஸ் ஒரு உச்சத்தை தொட்டுட்டு அந்த இடத்துலேருந்து கீழே வர்றாங்க. ஸோ வாங்க வேண்டிய பங்குகளில் ஃபஸ்ட்டு பெரிய கம்பெனிஸை நோக்கி பார்க்க வேண்டும். ஸோ லார்ஜ் கேப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா பல பேரோட போர்ட்ஃபோலியோவில் லார்ஜ் கேப்பே இல்லை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சின்ன கம்பெனியை மட்டுமே வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட் ஒரு விதமான ஒரு ஷேக் அவுட் வரும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஸ்டெபிலிட்டி இருக்காது. ஸோ இந்த கரெக்ஷனில் போர்ட்ஃபோலியோவை ஸ்டேபிள் ஆக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை எப்படி பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு லார்ஜ் கேப்பை நீங்கள் வாங்கணும். அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு லார்ஜ் கேப்பாவது நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கலாம். சரி, லார்ஜ் கேப்லேயே என்ன கம்பெனி வாங்குறது அப்படின்ற ஒரு குழப்பம் வரும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச செக்டர்ஸை செலக்ட் பண்ணுங்கள். அந்த செக்டர்ஸில் உள்ள லீடர்ஸை செலக்ட் பண்ணுங்கள். ரைட்?
ப்ரைவேட் செக்டர் கம்பெனிஸ் நிறைய இன்னைக்கு லீடர்ஸாக இருக்காங்க லார்ஜ் கேப்பில். அந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸில் ஒரு நாலஞ்சை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கினாலே இந்த வேலை எளிதில் முடிந்துவிடும். லீடர்னால் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஒன் டூ த்ரீ இது மூணுக்குள்ளே ஏதாவது ஒரு பொசிஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சில செக்டர்ஸில் நம்பர் ஒன்னை வாங்குங்க. உதாரணத்துக்கு பேங்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் ஒன்னை வாங்குங்க. சில செக்டர்ஸில் நம்பர் ஒன்னுக்கும் நம்பர் த்ரீக்கும் வேல்யூவேஷனில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்கள் நம்பர் த்ரீ வரைக்கும் இறங்கி வந்து வாங்கலாம். ஸோ லீடர், லார்ஜ் கேப் இந்த ரெண்டு ஏரியாவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்த விஷயம், என்ன மாதிரியான பிஸ்னஸஸ் வருங்காலத்தில் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது உறுதியாக சொல்கிறேன், எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பிஸ்னஸஸ், குளோபலி காம்படிட்டிவாக இருக்கக்கூடிய பிஸ்னஸஸ் நல்லா செய்வாங்க. கவர்மெண்ட் அதுக்கு தொடர்ந்து இன்சென்டிவ்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பிஎல்ஐ ஸ்கீம் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So export orient businesses, Indian cost global revenue இருக்கக்கூடிய பிஸ்னஸஸ் செலக்ட் பண்ணி அதில் ஒன்று ரெண்டு கம்பெனியை நீங்கள் இந்த சூழ்நிலையில் வாங்கலாம். So Indian cost global revenue வாங்கக்கூடிய நிறுவனங்களை தேர்வு செஞ்சு அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த விஷயம் கன்சம்ஷன். இந்தியாவை பொறுத்த மட்டும் கன்சம்ஷன் என்பது தொடரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சில காலகட்டங்களில் அர்பன் கன்சம்ஷன் நல்லாயிருக்கும், ஒரு சில காலகட்டங்களில் ரூரல் கன்சம்ஷன் நல்லாயிருக்கும். எங்கே பொருளாதார வளர்ச்சி ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த ஏரியாவில் நுகர்வு அதிகமாக இருக்கும். சமீப ஆண்டுகளில் அர்பன் கன்சம்ஷன் தடுமாறுகிறது, அதுக்கு கொரோனா ஒரு முக்கிய காரணம். ரூரல் கன்சம்ஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு தொடர்ந்து ரூரல் கன்சம்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. ஸோ ரூரல் கன்சம்ஷனை நோக்கி நிச்சயமாக முதலீடு செய்யலாம். அதுக்காக அர்பன் கன்சம்ஷனை புறக்கணிக்கணுமான்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக கூடாது. அர்பன் கன்சம்ஷன்லேயே எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் அல்லது எந்தெந்த சர்வீசஸ் வந்து வருங்காலத்தில் வளர்ச்சி காணும்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷன் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா அர்பன் கன்சம்ஷன்லேயும் நீங்கள் வாங்க ஆரம்பிக்கணும். இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா ரூரல் கன்சம்ஷன் நல்லா பண்ணுவாங்க. லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அர்பன் கன்சம்ஷன் நல்லா பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டையும் கலந்து ஒரு கன்சம்ஷன் ஓரியன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் global investing. போன வருஷம் எல்லா வேல்யூவேஷனும் மேலே இருக்கும்போது எல்லாரும் போய் ஃபேங் கம்பெனியை வாங்குறேன், nasdaq கை வாங்குறேன்னு வாங்கினாங்க. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் வாங்க வேண்டிய காலம் எப்போனாக்கா இந்த வேல்யூவேஷன் கீழே இருக்கும்போது, அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் குளோபல் கம்பெனிஸ், அதுவும் யூஎஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ், டெக் கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷன்ஸ் குறைவாக தான் இருக்கும். நிறைய குளோபல் ஃபண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குது அந்த கம்பெனிஸை வாங்குறதுக்கு. ஒரு பக்கம் குளோபல் ப்ளூ சிப் ஃபண்ட்ஸை வாங்கலாம், இன்னொரு பக்கம் டெக் இடிஎஃப்ஸை வாங்கலாம்.
Nasdaq E T F அதில் ஒரு முக்கியமான ஒரு சாய்ஸாக நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லையும் கொஞ்சம் எக்ஸ்போஷர் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கே மொத்த பணத்தையும் போடணுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. Over a period of one or two years build பண்ணுங்கள். மேபி ஒரு எஸ்ஐபியை போடுங்க. அப்பப்போ ரொம்ப கீழே வர அன்னைக்கு இன்னொரு லம்சமாக போடுங்க. போட்டு நீங்கள் க்ளீனாக ஒரு குளோபல் ஃப்ளேவரையும் உங்கள் போர்ட்ஃபோலியோ உள்ள கொண்டு வந்துடலாம். இது வரைக்கும் நம்ம பேசுனதெல்லாம் பாருங்களேன். லார்ஜ் கேப்பை பற்றி பேசணும், லீடர்ஸை பற்றி பேசணும், எக்ஸ்போர்ட்டர்ஸை பற்றி பேசணும், கன்சம்ஷனை பற்றி பேசணும், குளோபலை பற்றி பேசணும். ஸோ அஞ்சு விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். இந்த அஞ்சு விஷயமே உங்களுக்கு சின்ன கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணி வர ரிட்டர்னை விட நல்ல ஸ்டேபிள் ரிட்டர்னை கொடுக்கும். யாருக்கெல்லாம் ரிஸ்க் ரொம்ப கூடாது, எனக்கு ரொம்ப நஷ்டம் வரக்கூடாது, அதே சமயத்தில் பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்க நேரத்தில் எனக்கு டீசென்ட் ரிட்டர்ன் வேணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கோ, நீங்கள் வெறும் small cap investing பண்ணுற அந்த ஆப்ஷன்லேருந்து விடுபட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை நிச்சயமாக தேர்வு செய்யலாம். உங்களுக்கு தான் இந்த வீடியோவையே நம்ம பண்ணியிருக்கோம். சரி, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஸ்மால் கம்பெனி தான் வாங்கணும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் இல்லையா? அவங்களுக்கும் நான் ஒரு சிம்பிள் பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். கடந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப நல்லா பண்ண எல்லா ஸ்மால் கேப் கம்பெனிஸும் அடுத்த ஒரு வருஷத்தில் நல்லா பண்ணுன்னு உத்தரவாதம் இல்லை. ஸோ அதில் சில கம்பெனிஸ் தான் தொடர்ந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் வேறு சில கம்பெனிஸ் இந்த லிஸ்ட்டில் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிப்பாங்க. முடிஞ்சால் இந்த லிஸ்ட்டில் ஏற்கனவே நல்லா பண்ண கம்பெனி லிஸ்ட்டில் எந்த கம்பெனி தொடர்ந்து நல்லா பண்ணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா ஸ்டடி பண்ணி ஃப்யூச்சரில் நல்லா பண்ணக்கூடிய கம்பெனிஸை செலக்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுமே உங்களுக்கு அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயோ அல்லது ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் போடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் சொன்ன அஞ்சு point, large cap, leader, exporter, consumption orient, global, இந்த அஞ்சு விஷயங்கள் ஸ்டேபிளான ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுக்கும். ஸ்மால் கேப்புங்கிறது எப்போவுமே ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கும். ஆனால் எனக்கு ரிட்டர்ன் ரொம்ப அதிகமாக வேணும், நான் என்ன ரிஸ்க் வேணால் எடுக்க தயாராக இருக்கேன்னு சொல்கிறவங்க அந்த பக்கம் போகலாம். இது ரெண்டுத்துக்கும் ஒரு பேலன்ஸாக இருக்க வேண்டியவங்க கூட இந்த அப்ரோச்சை எடுக்கலாம். எப்படின்னாக்கா இந்த அஞ்சு விஷயங்கள் சார்ந்த ஸ்ட்ராங் கம்பெனிஸில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை போட்டுட்டு ஸ்மால் கேப்பில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை போடலாம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் மெதுவாக எஸ்டிபி அல்லது எஸ்ஐபி முறையில் பில்டு பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷனும் உங்கள் முன்னாடி இருக்குது. உங்களுக்கு எது சூட்டபிளோ அந்த மாதிரி இதையெல்லாம் ஒரு பிளெண்டாக கலந்து ஒரு ஸ்ட்ராங் போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு வாங்க. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.